சொந்தம் எது சொந்தம்?
Akila அண்ணி இப்ப எங்க இருக்காங்க? நான் உங்களை உடனே பார்த்தாகணும்.
இப்பதானே வந்திருக்க, போய் குளிச்சுட்டு வா, நிதானமா போய் பார்க்கலாம்.
தேவையில்லம்மா, நான் அண்ணியை பார்க்கறதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். முத்தையா என்ன, அண்ணி எங்க இருக்காங்க காட்டுங்க.
தம்பி, அம்மா உள்ளதான் இருக்காங்க.
ஆமா, அது அண்ணி பிரபா வந்திருக்கேன். நீ பிரபா வந்திருக்கேன். பிரபா, உங்க பிரபா அண்ணி லண்டன் போயிருந்தேனே அண்ணி. இப்ப உங்களை பார்க்கத்தான் வந்திருக்கேன். என்ன ஞாபகம் இல்லை அண்ணி உங்களுக்கு? அண்ணி நான் வரக்கூடாதா? நான் உங்க பிள்ளை அண்ணி, என்ன பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிட்டீங்களே. கொஞ்சம் இருங்க, நீ இதை வந்துடுறேன் நான். அண்ணி அண்ணி அங்கே அங்கே இருங்க. அண்ணி பயப்படாதீங்க நீ, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ ஒண்ணும் பண்ண மாட்டேன். உங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன், அவ்வளவுதான். இருங்க அண்ணி. வாங்க அண்ணி, வாங்க அண்ணி, வாங்க அண்ணி, அண்ணி வாங்க அண்ணி.
அண்ணிய ஒரு மிருகத்தோட கேவலமா நடத்திருக்கீங்களே, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பா இருந்த போது இந்த வீட்டுல அண்ணி எப்படி இருந்தாங்க? ஏண்டா என்னடா பாவம் பண்ணாங்க உங்க எல்லாருக்கும் இப்படி போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்க ரூம்ல? மோலி மட்டும் எனக்கு சொல்ல நான் இந்தியாவுக்கு வந்திருக்க மாட்டேன். நான் வரலன்னா அண்ணியோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? மோலி போன் பண்ணிட்டியா?
ம், அதோ டாக்டர் வராரு.
அண்ணி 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 வேண்டாம் அண்ணி, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணி.
Hello hello doctor Rangaraj.
hello doctor, இவங்க தான் டாக்டர்.
உங்களை எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேனே.
கொஞ்ச நாள் அந்த இருட்டு ரூம்ல போட்டு பூட்டி வச்சிருக்காங்க போல இருக்கு டாக்டர். கொஞ்சம் பயந்துட்டு.
No no no, that's wrong. மனநிலை பாதிக்கப்பட்டவங்களை இருட்டு ரூமில் போடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. கம்மியாம்மா,
ஒண்ணு ஒண்ணும் இல்லை அண்ணி, ஒண்ணும் இல்லை. அண்ணி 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 அண்ணி.
ஒன்று செய்யுங்க, கிளினிக் கொண்டு வாங்க, தரவை செக்அப் பண்ணுறேன்.
ஓகே டாக்டர், ஓகே ஓகே, வாங்க வாங்க அண்ணி, வாங்க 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 வாங்க.
ஆ.
டாக்டர், எங்கள் அண்ணிக்கு இப்போ எப்படி இருக்கு?
ஆரம்பத்தில் கேர்லெஸ்ஸாக விட்டீங்க, அதான் ப்ராப்ளம்.
ஓகே டாக்டர், இப்போ அவங்க பொசிஷன் தான் என்ன?
தூங்குறதுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்கமா, இமிடியேட்டாக அவங்கள அட்மிட் பண்ணிடலாம்.
Okay doctor.
அவங்களுக்கு இப்போ தேவை தூக்கம், அமைதி, நிம்மதி. அவங்களுக்குள்ள இருக்கிற மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
எப்போ டாக்டர் அவங்க கம்ப்ளீட்டாக குணமடைவாங்க?
டைம் எல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது பிரபா. ஆரம்பத்தில் ஆன்டி டிப்ரெஷன் ட்ரக்ஸ் தரணும், அதுக்கப்புறம் கவுன்சிலிங், அதுக்கு பிறகு skull x-ray, E E G, C T scan இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
டாக்டர், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எங்கள் அண்ணி க்யூர் ஆகி நல்லா வரணும், எனக்கு அதான் முக்கியம்.
பிரபா, அண்ணி அட்மிட் பண்ணி கூடவே இருந்து நான் பாத்துக்கிறேன். நீ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வா. கிளம்பு.
ஆ ஓகே மொழி. ஓகே டாக்டர், நான் வரேன்.
பிரபா, என்ன பிரபா, லண்டன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நீ ஒரு தடவை கூட ஒழுங்கா சாப்பிடல. என்கிட்ட முகம் கொடுத்தும் பேச மாட்டேங்கிற. வா, வந்து சாப்பிடு வா.
இல்லம்மா, எனக்கு இப்ப சாப்பாடு தூக்கம் எதுவுமே முக்கியம் கிடையாது. அண்ணியை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கேன். அவங்கள நல்லபடியா குணமாக்கி பழைய அண்ணியா பார்த்த பிறகுதான் எனக்கு இந்த சாப்பாடு தூக்கம் எல்லாமே. டேய் கௌரி, டேய் எனக்கு அர்ஜென்டா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேணும்டா, கொடு.
என்னடா இது, நீ ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் என்கிட்ட almost one and half lakhs வாங்கியிருக்க. இன்னும் பணம் கேட்டால் எப்படி?
எதுலையாவது நோட் பண்ணி வைடா, அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து உடனே பாத்துக்கலாம். நீ எடுத்து வை, இல்லைன்னு சொல்லாத. இந்த போயிட்டு வந்துடுறேன், உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், வரேன்.
என்னம்மா இது, இவன் பாட்டுக்கு பணம் கேட்டுக்கிட்டே இருக்கான். இதை நான் எந்த கணக்கில் எழுதுறது புரியல எனக்கு. அம்மா, இதுதான் கடைசி தடவை நான் அவனுக்கு பணம் தருது. இன்னொரு தடவை கேட்டானா பெரிய பிரச்சனை ஆகிடும், சொல்லிட்டேன்.
டாக்டர், ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸை கேஷில் கட்டிட்டேன். இன்னும் எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல டாக்டர். எங்கள் அண்ணி எப்படியாவது பழைய நிலைமை கொண்டு வந்துருங்க ப்ளீஸ் டாக்டர். உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க.
இல்லையே, முக்கியமான டெஸ்டெல்லாம் எடுக்க சொல்லியாச்சே.
ஓ,
பணத்துக்காக பேஷண்ட்டை நான் வெயிட் பண்ண வைக்க மாட்டேன்.
You don't worry mister Prabha, டெஸ்ட்லாம் வந்துட்டா ட்ரீட்மெண்ட் இன்னும் ஃபாஸ்ட்டாகவே இருக்கும்.
Thank you doctor.
இதை பாரு மொழி, இதை விட பெரிய பெரிய நடிப்பையெல்லாம் பார்த்துட்டு வந்தவோ என்கிட்ட அழுதுகிட்டு நிக்காத. முதல்ல உன் பொட்டியை தூக்கிட்டு வெளியே போ.
மா, மோலி எதுக்குமா வெளியில போனோம்? அவ என்னம்மா தப்பு பண்ணா?
என்ன தப்பு பண்ணானே அவளையே கேளு. அவளால பேச முடியாதுடா. அப்பா செத்ததுக்கு கூட வர முடியாத பிரபாவை இப்போ அவதான் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கா. இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவதான் பிரபாவுக்கு சொல்லியிருக்கா.
ஆமாம்மா, இங்க நடக்கிறதான ஃபோன் பண்ணி சொல்லிருக்கேன், நடக்காது ஒண்ணு சொல்லலையே.
அதை சொல்றதுக்கு நீ யாரு? உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன உறவு இருக்கு? அவரே போனதுக்கு அப்புறம் உனக்கு என்ன உரிமை? நீயா வெளியே போறியா இல்ல கழுத்து பிடிச்சு வெளியே தள்ள சொல்லட்டுமா?
வேண்டாமா, யார தள்ளணுமோ அவங்கள கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளாம என்ன தள்ளணும்னு சொல்றீங்களே.
இது பார் மோலி, ஆண்டி இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் இங்கே நின்னுட்டு இருக்க, கிளம்ப வேண்டியதுதானே?
போறேன்டி, இன்னொரு பொண்ணோட புருஷனை கைக்குள்ள போட்டுட்டு இருக்கவன் முன்னாடி நிக்கிறதே பாவம் தான்.
நெல்லு மோடி. ஆமா, நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போனோம்? நீ ஏன் தங்கச்சி? நீ போமா, நீ போ, ஏன் ரூம்ல தங்கிக்கோ, நான் வெளில தங்கிக்கிறேன். போம்மா, அண்ணா சொல்றேன்ல, போ.
பிரபா, நீ நடந்துக்கிறது கொஞ்சமாவது நல்லா இருக்கா?
அதேதாம்மா நானும் கேக்குறேன். நீங்க பண்றது மட்டும் நல்லா இருக்கா? கௌரிய வர்ஷாக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குன்னு நீங்க அகிலா அண்ணிய பைத்தியமாக்கிருக்கீங்க.
இல்லடா, அவ பைத்தியமானதுனாலதான் வர்ஷாவை கல்யாணம் பண்றதுக்கு முடிவு பண்ணோம்.
அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நீங்க எக்கேடு கட்டு வேணா போங்க. எனக்கு இப்ப அண்ணியோட ட்ரீட்மெண்ட்டுக்காக மேற்கொண்டு ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வேணும். அதை கொடுங்க, நான் போயிடுறேன்.
டேய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? வர வர நானும் பாத்துட்டு இருக்கேன், நீ ரொம்ப எல்லை மீறி போற. ஏய், அவ ஏன் மனைவிடா? அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ண வேண்டியவன் நான்.
நோயாளியா இருக்கவங்களை குணப்படுத்துறதுக்கு யார் வேணா முயற்சி பண்ணலாம், தெரிஞ்சுக்கோ.
ஓகேடா, ஓகே. நீ சொல்ற மாதிரியே லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு வச்சுக்கேன், அவளுக்கு குணமாலனா அவ்வளவு பணம் வேஸ்ட் இல்லடா, நீயா கொடுப்ப?
டேய், நீ ஆக்சிடென்ட்ல கால் ஊனமாய் படுத்திருந்தியே, அப்ப நாங்க இந்த மாதிரி நினைச்சிருந்தா நீ இப்ப எந்திரிச்சு நடந்திருப்பியாடா?
ஜோதி, அகிலாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம பொது பணத்துல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உனக்கு விருப்பமா?
இல்லை கௌரி, இப்படி பொது பணத்துலேருந்து எல்லாருக்கும் செலவு பண்ணிட்டு இருந்தா சொத்து பிரிக்கும் போது ரொம்ப பிரச்சனை ஆகிடும். இன்ஃபேக்ட் இப்போ உஷாக்கு அபார்ஷன் ஆகும்போது என் சொந்த பணத்தை பொறுத்து தான் நான் செலவு பண்ணியிருக்கேன்.
கேட்டல்ல, இதை மீறி நான் எப்படிடா தர முடியும்?
டேய் கௌரி, அகிலா அண்ணி உன் ஒய்ஃப்டா.
அதைத்தான் நானும் சொல்றேன். எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு? அவளுக்கா இனிமே நான் சல்லி காசு கூட தர மாட்டேன்.
டேய் கௌரி,
பிரபா, அவர் தான் பணம் தர முடியாதுன்னு சொல்லிட்டார்ல, இன்னும் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
ஏய் நீ உன் வாயை முட்டு சும்மா இரு. எங்க குடும்ப விஷயத்தை தலையிடுறதுக்கு நீ யாரு?
டேய் மரியாதை குடுறா, அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறவ.
அச்சை, இந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லாதடா. டேய் அண்ணி எங்க, இவ எங்கடா? வீணையை வச்சு பார்த்த இடத்த வரக்கட்டை வைக்கிற மாதிரி இருக்கும்.
டேய்
பிரபா, வீணா பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காத. அவன் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல.
நான் பணம் கேட்கலாமா? உங்க பணத்துல இருந்து ஒரு பைசா கூட கேட்கல. ஏமா, நான் எங்க அப்பா சிவசங்கரன் பிள்ளைக்கு பிறந்தவன் தானே?
பிரபா, என்னடா அது?
அப்படின்னா இந்த குடும்ப சொத்துல எனக்கும் பங்கு இருக்குல்ல, அதுல இருந்து பணத்தை கொடுங்க. நான் எப்படியாவது என் அண்ணியை பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். அப்பதான் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும்.
பிரபா, அகிலாக்கு திரும்ப சரியாக வாய்ப்பே இல்லை. எதுக்கு அனாவசியமா செலவு பண்ற?
ஏ வர்ஷா, என்ன ரொம்ப யோகி மாதிரி பேசுற? கௌரி என்ன படுத்து படுக்க இருந்துருவாருன்னு நினைச்சல நீ?
நான் எப்போ அந்த மாதிரி நினைச்சேன்?
நீ நினைச்சது மட்டும் இல்ல, அகிலா அன்னைக்கு உன் கைப்பட லெட்டரும் எழுதியிருக்க. கௌரி அண்ணா, நீங்க ஊனமா படுத்துட்டு இருந்த போது அகிலா அன்னைக்கு இவ கைப்பட லெட்டர் எழுதியிருக்கா. இந்த லெட்டர் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா இந்த அம்மாவோட சுய ரூபம் தெரிஞ்சிடும். படிங்க இதை முதல்ல.
கௌரி, இதுல ஏதோ தெல்லுமுள்ள இருக்கு, இதெல்லாம் நீ நம்பாத.
கண்ணால பாக்குறதும் போய் காதால கேக்குறதும் பொய்யும்பாங்க. இந்த அம்மா கைப்பட எழுதுன லெட்டர் கூட பொய்யாயிடும். படிங்க நான் முதல்ல.
நான் காதலிச்ச கௌரி சங்கர் ஒரு நிரந்தர ஹேண்டிகேப். கை கால் வழங்காத கௌரி சங்கரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ஒரு சென்டிமெண்டல் ஃபூல்னு இன்னொரு வாட்டி நிரூபிச்சிட்ட. உன் லைஃப் முழுக்க நீ ரொம்ப கஷ்டப்பட போறியன்றதை நினச்சி உன் ஃப்ரெண்டுன்ற முறையில் நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அகிலா. நீ ஒன்று செஞ்சியே ஞாபகம் இருக்கா? நான் வளர்த்த நாய்க்குட்டிக்கு கால் உடஞ்சுதுன்னு சொல்லி நான் தூக்கி போட்டப்போ நீ அதை எடுத்து வளர்த்த. அது உன் லைஃப்பை பாதிக்கிற விஷயம் இல்லை. ஆனா நான் தூக்கி போட்ட என் காதலனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையே இருட்டாக்கிட்டியே, ரொம்ப வேதனையா இருக்கு அகிலா.
பிரபா, நான் உடனே அகிலாவை பார்க்கணும்டா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.